திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை. தலம் திருவாரூர், நாடு காவேரி தென்கரை, பண் காந்தாரம், பதிகம் நான்கு, பாடல் நான்கு. கொம்பு நல்வேனிலவனை குழைய முறுவல் செய்தானோ, கொம்பு நல்வேனில்லவனை குழைய முறுவல் செய்தானோ, செம்பு நல் கொண்டு எழில் மூன்றும் தீயிழக்கண் சிவந்தவனோ, செம்பு நல் கொண்டு எழில் மூன்றும் தீயிழக்கண் சிவந்தவனோ, வம்பு நல் கொன்றையினானும் வாட்கண்ணி வாட்டடம் அது எய்த, வம்பு நல் கொன்றையினானோ வாட்கண்ணி வாட்டிடம் அது செய்த, அம்பர ஈருயிரானோ ஆரூர் அமர்ந்த அம்மானே, அம்பர ஈருயிரானோ ஆரூர் அமர்ந்த அம்மானே, ஆரூர் அமர்ந்த அம்மானே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த நான்காம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். வேனிலவன், வேனிலவன் காலத்தில் ஆட்சி செய்பவன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இது வந்து மன்மதன் வாழ்ந்த காலம். மன்மதன் வந்து மன்மதனை வந்து உரித்து you know அவருக்கு வந்து சாபம் எடுத்து கண்ணினால் எரித்து பர்ப்பம் செய்த ஒரு நிகழ்வு நம்ம எல்லாருக்கும் தெரிந்ததே. அந்த மன்மதன் வந்து வாழ்ந்த காலம் வேனில காலம். அந்த அதை வந்து அவன் க க கொம்பு அப்படிங்கிறது வந்து ஊது கொம்புன்னு வச்சுக்கலாம். இதில் வந்து ஊது மன்மதன் வந்து கையில் ஒரு புல்லாங்குழல் வைத்து எல்லோரையும் பெண்களை வசம் வசயம் செய்வது வந்து அவனுடைய இயல்பு. அந்த வசயம் செய்யும் அந்த ஊதுகுழலை கையில் வைத்திருப்ப மன்மதனை சாமி வந்து எரித்து ஆட்கொன்றாங்கிறது இந்த பாட்டில் சொல்கிறார். அப்புறம் அம்பரம் மேலாடை வந்து மேலாடை போட்டு மன்மதன் வந்து மற்றவங்களை கவர்பவன் அப்படிங்கிறது இந்த பாட்டில் சொல்கிறார் வந்து. அதே போல் பல பாடல்கள் வந்து யானையை தோலை போர்த்தி உள்ளவர் சிவபெருமான்ங்கிறது வந்து அப்பர் சுவாமிகள் பல இடத்துல ஊமையாக இந்த தேவாரத்தில் சொல்கிறார். அதில் இந்த பாட்டிலே வந்து அந்த ஊமையை சொல்லுகிறார். அதில் எங்கே எந்த பாட்டு இந்த எந்த தளத்தில் இதெல்லாம் வந்து அவர் வர்ணிக்கிறார் அப்படின்னா, திருவாரூர் இருக்கும் அம்மானே, ஆரூர் அம்மானேங்கிறத சொல்லி இந்த பாட்டில் அவர் முடிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.